புடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
ரொக்க பரிசு ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
இந்த பேச்சுக்கு கால் மணி நேரம் முப்பது மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மேல மஞ்சம்பட்டி பொன்னர் மாடு கருப்பன்பா.
காமன் நான் காமன் நேரம் தாங்க இருக்கு டைமு.
மேல மஞ்சம்பட்டி பொன்னர் மாடு கருப்பன்.
அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க சார், அரைச்சுடுங்க சார்.
ஒருத்தர் ஒருத்தர் விட்றா விட்றா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். என் சாத்தனூர் ராக்போர்ட் மாயவன் மாடு. என் சாத்தனூர் ராக்போர்ட் மாயவன் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஓடிடுறா கருப்பா, ஓடிடுறா. மாடு வெட்டிப்பட்ட தெரிச்சு ஓடிச்சுடா. பட்டி சிவன்யா மாடு கருப்புப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சுப்பா.
தம்பி உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மி, வந்து நின்று மாடு பிடிங்க.
அண்ணன் ராயல் ராமசாமி அவர்களால் மற்றும் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் சார்பாகவும் பிரம்மாண்டமான முறையிலே கட்சி பாகுபாடின்றி அண்ணன் ராயல் ராமசாமி அவர்கள் இந்த விழாவினை ஊர் பொதுமக்கள் இளைஞர்களோடு சேர்ந்து பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாலு ஆடியோ சர்பத மாடு பெரிய நகரப்பட்டி டேவிட் ரெக்ஸ் மாடு. நாட்டாமை பெரிய நகரப்பட்டி டேவிட் ரெக்ஸ் மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் பிடி தம்பி,
சூப்பர் காலை, சூப்பர் வீரர், காலை சூப்பர் வீரர், சூப்பர் வீரர் நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெற்றப்பா.
சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டுப்பா
மாடு வெற்றி பெற்ற ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மணப்பாறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு கருடன் பா. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில் பா. ரெண்டுமே ஒண்ணுதான்.
தம்பி. இந்த பச்சை டிஷர்ட் வெளில போங்க தம்பி.
மறை அழகு நினைவாக கல் கொத்தனார் கிட்டு மாடுப்பான்.
இந்த பச்சை டிஷர்ட் ஏப்பா, ஏ பச்சை டிஷர்ட் வெளியில போப்பா, வெளியில போங்க.
மறை அழகு நினைவாக கல் கொத்தனூர் கிட்டு மாடுப்பான்.
உங்களுக்கு உண்டா இந்த பேச்சுல?
மறை அழகு நினைவாக கல் கொத்தனூர் கிட்டு மாடுப்பான். வீராப்பா. அட விடு தம்பி, அட விடுறா தம்பி.
மாடு வெட்டி போட்டதுப்பா.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் கொடுத்துருக்க கட்டல. மணியன் சேவிய சேர்ப்பதை மட்டும் நவலூர் கூட்டப்பட்டு டேனியல் மாடுப்பான். நவலூர் கூட்டப்பட்டு டேனியல் மாடு வெற்றி பெற்றது. கருப்பு கேபிஎஸ் வில்லாருடைய புதுக்கோட்டை மாடு கருப்புப்பா. வில்லாருடைய கேபிஎஸ் மாடு கருப்பு.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விலகும் ஒரு கட்டில். திருப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி விலகும் ரொக்க பரிசு இருநூறு. இடையப்பட்டி மாடி மாட்டியவர் சங்கப்புலி முனியாண்டி மாடி குட்டிப்புலி புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. கரு திண்டுக்கல் மாவட்டம் குடைப்பாறைப்பட்டி காளியம்மன் கோவில் சத்திரியன் பாய்ஸ் மார்லி மாடுப்பான்.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
விட்டுறா விட்டுறா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் குடைப்பா குடைப்பாறைப்பட்டி காளியம்மன் கோவில் சத்திரியன் பாய்ஸ் மார்லி மாடுப்பான். விட்டுறா விட்டுறா. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில் பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மாவீரன் கல்லுக்குழி ரஞ்சித் நினைவு குழு பொன்னமராவதி சேதுராமன் கிளிக்குடி அப்புப்பா. பொன்னமராவதி சேதுராமன் மாடு கிளிக்குடி அப்பு. மாவீரன் கல்லுக்குழி ரஞ்சித் நினைவு குழு மாடுப்பா. இந்த மண்ணில் உயிர் நீத்த மாவீரர் கஞ்சிக்குழி ரஞ்சித் நினைவாக மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஆனால் டிப்பன் கடை கார்த்தி பரசர் அந்த மாடு கேட்டி மர ஒருத்தர் மட்டும். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஏய் வெளியில போறியா என்ன சொல்ற நீ? இப்ப உள்ள போ சொல்றா, வெளியில போடா.
கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்ச தம்பி, மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். போலீஸ் ராகுல் மாடு கல்லுக்குழி ரஞ்சித் நினைவு குழு வேதா நினைவு பரிசு போலீஸ் ராகுல் மாடு செவலப்பா.
அவனுக்கு என்னாச்சுன்னு பாருப்பா.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். அம்பு மேடு தங்கவேல் மாடு புடிச்சு பாரு.
அடிச்சுக்கிட்டா வெளியில போயிருவீங்க. ஏய் மஞ்சள் கிலோ போடா. டேய்
விட்டுரு தம்பி. ஆத்தாடிய சூப்பர் மாடு ஓடிடுறான், மரக்கால ஓடிடுறான். இடையெல்லாம் பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். அம்பு மேடு பழனிசாமி மாடுப்பா. அம்பு மேடு பழனிசாமி மாடு புடிச்சு பாரு. ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். அந்த கட்டை மூட்டை சட்டை என்னன்னு பாருங்க. விட்டுறா விட்டுறா. அது மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
என்னடா
கலியப்படி தனபால் சிறப்பு அந்த மாடு தென்னலூர் ஜி ஆர் மூர்த்தி மாடு வளர்ப்பா. பிடிச்சு பாரு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி மாவீரன் கில்பட்டு பயல மாடு கருப்பன் மாடுப்பான்.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு இருநூறு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் புயலப்படி கிடாரி கில்பர்ட் நினைவாக செவல மாடுப்பான்.
எப்பா மாட்டுக்காரர் வந்து இந்த காசு வாங்கிக்கப்பா.
மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்துருங்க. கட்டில் பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலாளரும் ஒரு கட்டில்.
எப்பா அந்த கருப்பு மாட்டோட ஓனர் வந்து இந்த காசு வாங்கி தம்பி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இதை கொடுத்துருப்பா அவங்க கையில. மாட்டு வியாபாரி நாகராஜன் வந்து ரொக்க பரிசு இருநூறு.
அவர் வரட்டும்.
ஏய் ரெண்டு ஒண்ணு தானே.
நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி அளவு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் கூட ஆனந்த் வாத்தியார் மாடு காட்டு சிங்கப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி அளவு ரொக்க பரிசு இருநூறு ரூபா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் போட்டு.
ஏய் தொண்ணூத்தெட்டு வெளியில போடா. ஏய்
திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி தாஸ் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. அடுத்த பேஜ் டைம் இல்ல. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
இந்த பேட்சுக்கு கடைசி நாலு மாடு.
உடையா உடையாப்பட்டி சண்முகஜி சார்பாத மாடு கருங்குளம் அலெக்ஸ் மாடு மைக்கேல்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு வெட்டி பெற்ற ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு மொபைல் ஒண்ணு.
விட்றா விட்றா நல்லா அப்படி அருமையான வீரர், சூப்பர் வீரர் பா.
ஏய் ஒரு மொபைல் ஒண்ணு இருக்கு, யாருன்னு சொல்லி வந்து வாங்கிக்கோங்கப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர். கை தட்டி உரிச்சாப்புல சூப்பரா பிடிச்சாப்புல தம்பி.
ஸ்டேஜ்ல ஒரு மொபைல் ஒண்ணு இருக்கு, ரெண்டு ரப்பர் பேண்ட் போட்டிருக்கு.
கருங்குளம் பாலமேடு சூரு மணியம் இன்னாசி நினைவாக பிரதீப் ஜாய் பயலே மாடுப்பான்.
எப்பா ஸ்டேஜ்ல ஒரு மொபைல் இருக்கு, யாருன்னு வந்து வாங்கிக்கப்பா.
கருங்குளம் பாலமேடு சூரி மணியம் நினைவாக பிரதீப் ஜாய் பயலே மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாலமேடு சேர நினைவாக பாண்டி மாடு. வர்ற எல்லா மாட்டுக்குமே கட்டில் டைனிங் டேபிள் தான். ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சர்பா புடிச்சுப்பார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். ஆத்தாடிய என்னங்க மாடுது, செம்ம மாடியா. மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். ஒரு கட்டில் ஒண்ணு ஆ வாங்கிக்க. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சர்மா ஒரு கட்டில். உண்மையிலே தரமான மாடுங்க. அப்பச்சி கோவில் தண்டா தண்டாங்கோரை சபரிஸ் கருப்பு சிங்க மாடுப்பான். தண்டாங்கோரை கருப்பு சிங்க மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பான். அடுத்த பேஜ்ல மணி நாலாயிருச்சு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. அங்க கேட்டுக்கிறா தம்பி, பாவண்டா அவங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஆத்தாரியாத்த.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரர்ப்பா.
ஐயோ அப்பா தெரி தீயா பிடிக்கிறீங்க தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லும் டைனிங் டேபிள். அடுத்த பேஜ்ப்பா.